அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாசம் ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும், புதன் சுக்கிரன் ராகு மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்திலையும், செவ்வாய் பகவான் மிதுனத்திலையும், அதே மாதிரி கேது பகவான் கன்னிலையும், இது இல்லாம சந்திரன் பன்னெண்டு ராசியிலையும் இந்த மாதத்துல பெயர்ச்சி ஆவார். அதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். அதுவும் இல்லாம இந்த பெயர்ச்சின்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த மாசத்துல மார்ச் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி முக்கியமான பெயர்ச்சியான சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் மீனத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். இது மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா மார்ச் ஒன்னாம் தேதியே மத்தியானம் நேரத்துல ஒரு மணியை போல சுக்கிரன் வக்ரம் ஆகிறார். அதே மாதிரி மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ரம் ஆகிறார். இந்த மாசத்துல இன்னொரு ஒரு முக்கியமான குறிப்பும் இருக்கு. என்னதுன்னா அஞ்சு கிரக கூட்டணி. அஞ்சு கிரகங்களும் ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறனால எந்த வகையான யோகங்கள் நடக்கும், எந்த வகையான பாதகமான தன்மையா இருக்கும். என்ன சொல்ல போனா திடீர்னு ஒருத்தர் டாப்புக்கும் வருவாங்க, திடீர்னு ஒரு ஒரு சில ராசிக்காரர்கள் பள்ளத்துக்கும் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யார் யார் அந்த ராசிகள், பன்னெண்டு ராசிகள் நமக்கு இருக்கு. கோச்சாரம் வரும்போதுல சந்திரன் பெயர்ச்சியாக பெயர்ச்சியாக எந்தெந்த ராசிகளுக்கு அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம்னா எல்லாத்துலயும் சற்று கவனமா இருக்கணும். ஏன் எல்லாத்துலயும் சற்று கவனமா இருக்கணும்? உங்க ராசியாதிபதி ஆறுல இருக்கார், பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார். ஆனால் வீடு கொடுத்தவன் வக்ரம். அப்படின்னா என்ன? எல்லாமே இருக்கும், ஏதோ இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இல்லாட்டி உடல்நிலையில சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். இந்த உடல்நிலை பாதிப்பு எதனால உண்டாகும்? ஒண்ணு படிப்பாலேயோ இல்ல பயணத்தாலேயோ இல்ல வண்டி வாகனத்துல போகும்போதுல எதுவும் சிறு சிறு நீங்க ஒழுங்கா தான் போவீங்க, ஆப்போசிட்ல வர்றவங்க கரெக்டா வருவாங்களான்னு சொல்ல முடியாதுல்ல, அந்த மாதிரி தன்மையிலையும். அடுத்தது பார்த்தோம்னா தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க ஹாஸ்பிட்டல் போற சூழ்நிலையும், இல்லாட்டி நீங்களே உங்களோட சொந்த உடம்பு பா ஒழுங்கா பார்த்துக்காதனால ஒரு நெகட்டிவ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையும் நடக்கலாம். இப்ப பேசிக்கிட்டே இருக்கும்போது படிப்பாலைன்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் சேருது. சனி, சுக்கிரன், நீச்ச புதன், ராகு, சூரியன். அது அதை பத்தி ஒன்றும் பெருசா யோசிக்க வேண்டாம். ராகு சூரியன் சேர்றதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியோட ராகு சேரும்போது தந்தையாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும், இல்லாட்டி தந்தையாரை விட்டு பிரிஞ்சு போற தன்மை ஏற்படும். இது ஏன் படிப்பு வந்து மீன் பண்ணி சொன்னேன்னா எல்லாமே நாலாம் இடத்துல சேருது. அப்ப படிக்கிற பிள்ளைகள் இந்த நேரத்துல ரொம்ப ப்ரெஷர் ஆவீங்க.
நைட்டும் பகலுமா கண் முழிச்சு படிக்கிற சூழ்நிலை ஏற்படலாம். இல்லாட்டி படிக்காம சோம்பேறியா சுத்துருவீங்க. இது ரெண்டு, இந்த ஒண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம்ல ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா இந்த எக்ஸ்ட்ரீம்ல படிக்கிற எக்ஸ்ட்ரீம்ல இருப்பீங்க. ஜனனகால ஜாதகம் பாதிச்சிச்சு பாதிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், படிக்காத எக்ஸ்ட்ரீம்ல இருப்பீங்க. ரிசல்ட் கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி சூழ்நிலையில ஏற்படலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு சனி வர போறாரு இல்லையா? ஸ்கூலிங் லெவல்ல இருக்கிற படிப்பு பாதிக்கப்படும். அதே மாதிரி ஹையர் கிராஜுவேட்ஸ்ன்னு சொல்ல போற யூஜி பிஜி எல்லாம் பண்றவங்க, ரிசர்ச் ஒர்க் பண்றவங்க எல்லாம் உங் உங்க பேப்பர் ரிசர்ச் ஒர்க் பேப்பர் முடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. ரொம்ப பாதிப்பா, அதாவது என்னடா இது நம்ம தேடுற ஆன்சர் கிடைக்க மாட்டேங்குதே, நம்ம இப்படி தேடினா அதுக்கு இப்படி கிடைக்குதே, இப்படி தேடினா ஒரு கன்ஃபியூஷன்லேயே விட்டுக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன? கன்ஃபியூஷன் தான் காரணம். வந்து அந்த நாலாம் இடத்துல ராகுவோட சேர்ற சூரியனும் சனியும் அந்த கன்ஃபியூஷன்ஸுக்கு காரணம். அனுமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதே மாதிரி வண்டி வாகனத்துல இருந்து போகும்போது வேகமாலாம் வேண்டாம், நீங்க வேகமா போறவங்க கிடையாது, இருந்தாலும் கவனமா ஓட்டுங்க. எதிர்க்க வர்றது உங்களுக்கு ஆப்போசிட்ல வர்றது கனரக வாகனம்னு சொல்லப்படுற டிப்பர், லாரி இந்த மாதிரி அமைப்புகளா இருந்துச்சுன்னா உங்க வண்டியை ஸ்லோ பண்ணிக்கங்க. முடிஞ்சா ஓரமா நிப்பாட்டி அந்த வண்டி போனதுக்கு அப்புறம் கூட போங்க, தப்பு இல்லை. காரணம் என்னன்னா நாலாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் சேர்க்கை சேரும் போது உங்க ராசியாதிபதி நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை. ராசியாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்காரு. அதோட அர்த்தம் என்னன்னா, ஒண்ணு நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும், இல்ல உங்களுக்கு வேண்டியவங்களால ஹாஸ்பிட்டல் போகணும். வேண்டியவங்கன்னா என்ன? நாலாம் இடம்ங்கிறது யாரு? தாய். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியோட ராகு இணைகிறார்ல, அப்ப தந்தையின் காரணமாக கூட நீங்க வந்து ஆஹ் ஹாஸ்பிட்டல் போற சூழ்நிலை ஏற்படும். என்ன எல்லாம் நெகட்டிவா சொல்ற, பிளஸ்ஸா எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு பிளஸ்ன்னு பார்த்தா இந்த நேரத்துல வீடு கட்டலாம். அந்த வீடுமே எப்படி இருக்கும்னா அந்த ஒர்க்கர்ஸ் ரொம்ப உங்களை மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்க, மென்டல் ப்ரெஷர் பண்ணுவாங்க, அதிகமான செலவு வைப்பாங்க. ஒன்றும் இல்லை, இப்ப வேலை பார்த்ததுக்கு வந்து ஆஹ் எட்நூறுரூவா கூலின்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபா கேட்பாங்க உங்கள்கிட்ட இந்த நேரத்துல. எனக்கு இந்த செலவாகுது அந்த செலவாகுது, அதனால நான் ஓவர் டைம் பார்த்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையை பார்ப்பாங்க வீடு கட்டுறவங்களுக்கு. சார் நான் வீடெல்லாம் கட்டுறது சரி சார், இதெல்லாம் நெகட்டிவா இருக்கட்டும், தொழில் ஸ்தானம் எப்படி சார் இருக்குன்னு கேக்குறீங்களா? பத்தாம் அதிபதி நீச்ச வக்ரம் அடைகிறார், ஏழாம் அதிபதி நீச்ச வக்ரம் அடைகிறார், பதினோராம் அதிபதி உச்ச வக்ரம் அடைகிறார், ஆறாம் அதிபதி உச்ச வக்ரம் அடைகிறார். சோ இதோட இதோட அமைப்பே எப்படின்னா, சொந்த ஊரை விட்டு வெளியில போனவங்களுக்கு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்றவங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாங்குறவங்களுக்கு இது பாதிப்பே பாதிக்காது. ஏன்னா ஆல்ரெடி நீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுட்டீங்க. ஏழுங்கிறது மனைவி, நீச்ச வக்ரம். ஒன்பதுங்கிறது தந்தை, ராகுவோட இணைகிறார். அதே மாதிரி நாலாம் இடத்துலதான் எல்லாம் நடக்குது. ஸோ என்ன நடக்கும் இப்போ? ஒன்றும் இல்லை, இப்போ ஃபேமிலியா இப்போ புதுசா மேரேஜ் ஆனவங்க ஒரு ஒன் இயர் டூ இயர் ஆனவங்க இருக்கீங்கன்னா, தாயால வீட்டுல சண்டை வந்து, தாயாலையும் மனைவியாலையும் சண்டை வந்து வீட்டை விட்டு தனி கொடுத்துன போற அமைப்பு ஏற்படும் தனுசு ராசினருக்கு.
இல்ல ஆல்ரெடி நான் தனியா தான் இருக்கேன், எனக்கு என்ன பாதிப்பு வரும்னு கேட்டா தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவங்கள பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். உங்களை ரிமார்க் பண்ணுவாங்க. இல்லாட்டி தந்தையார் உடல்நிலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ரிமார்க் வரும். பாத்தீங்கன்னா நீங்க என்ன ஆகும், அவங்கள பார்ப்பீங்க, தொழில் செய்யற இடத்துல விட்டுருவீங்க. அதாவது தொழிலதிபர்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் தொழில் கொஞ்சம் முடங்கும். வேலைக்கு போறவங்களுக்கு பாதிப்பு குறைவு. வேலைக்கு போறவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் ஆயிரும். தனுசு ராசினருக்கு ஆல்ரெடி ஷிஃப்டிங் ஒர்க் பார்த்து ஷிஃப்ட் ஒர்க் பேசிஸ்ல மார்னிங் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்குலாம் நைட் ஷிஃப்ட்ல வேலை அப்படிங்கிற மாதிரி மாறும். ஏன் இந்த நைட் ஷிஃப்ட்? அந்த ஆறாம் அதிபதி வக்ர நிலை, அதனால நைட் ஷிஃப்ட்டுங்கிற மாதிரி மாறிடும். இல்லாட்டி நைட் ஷிஃப்ட் இல்ல, நான் ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி சூழ்நிலைக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், அது நடக்குமான்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு, முயற்சி செய்யுங்க. ஆனா சம்பளம் நீங்க நினைச்ச சம்பளம் கிடைக்குமாங்கிறது தெரியல. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அதே சம்பளத்திலே தான் ஷிஃப்ட் ஆகுற மாதிரி இருக்குமே ஒழிய திடீர்னு சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு நினைச்சுக்கிட்டு வேலையை விட்டுற வேண்டாம். முதல்ல வேலை ஜாப் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சா மட்டுமே நீங்க வேலையை ரிசைன் பண்ணுங்க. இல்லாட்டி வேலையை ரிசைன் பண்ணவே வேண்டாம், அதே வேலையில போங்க. ஒரு சில இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, ஜாப் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரதுக்கு முன்னாடியே அந்த இதுல நான் பாஸ் ஆயிருவேன், இல்லாட்டி கால் பண்ணிருப்பாங்க, ஜாப்ல கன்ஃபார்ம் ஆயிட்டீங்க நீங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சா, டாக்குமெண்டைசரா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு மட்டும் பண்ணுங்க. பார்க்காம பண்ணீங்கன்னா அது பாதிப்பு உங்களுக்கு தான். சரியா? அதே மாதிரி கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இந்த நேரத்துல நடக்கும். ஏழாம் அதிபதி நீச்ச வக்ரம்ல, தேவையில்லாம நீங்க அவங்கள்ட்ட வாக்குவாதம் வாய் தகராறு பண்ண வேண்டாம். மனைவி கிட்ட எந்த வாயும் கொடுத்து நீங்க மாட்டிக்க வேண்டாம். அவங்க ஆல்ரெடி டென்ஷன்ல இருப்பாங்க, நீங்க வந்து பேசி டென்ஷன் ஆக்குற மாதிரி சூழ்நிலையில அமைப்பு வேண்டாம். சரியா? அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல கஸ்டமர்ஸ் உங்களை ஏமாத்த பார்ப்பாங்க. உங்களோட கஸ்டமர்ஸ் இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க வந்து வே பத்து ரூபாய்க்கு பில்லு போட்டு கொடுப்பீங்க, அவங்க இப்போ எட்டு ரூபாயா கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போற மாதிரி சூழ்நிலை. பேரம் பேசி குறைச்சா கூட தப்பு இல்லை, பேரமே பேசாம தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க திடீர் திரும்பி தரமாட்டாங்க. ஸோ கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க, தொழில் ரீதியா இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் கஸ்டமர்ஸ் கிட்ட. சரியா? தாயாரோட உடல்நிலை ரொம்ப கவனம், தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப கவனம். அதே மாதிரி சொத்துக்களால் பூமி பாக்கி பூமி சொத்து வண்டி வாகனத்தினால் நீங்க கோர்ட்டு கேசுன்னு அலையிற சூழ்நிலை கூட அமையலாம் சமயத்துல. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க ராசியாதிபதி ஆறுல ஆறாம் அதிபதி வக்ரம், உச்ச வக்ரம். சோ இருக்கு, அதனால பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆஹ் அதாவது இப்போ இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு பெரிய சொத்துக்காரர் இந்த வீட இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்கள்கிட்ட சொத்து இருக்கும், அந்த சொத்தால பிரச்சனை இருக்கும். வண்டி பெரிய லக்ஸுரி கார்ல போறவங்க இல்ல நார்மல் கார்ல போறவங்களா இருந்தா கூட அந்த காரை காரால ஒரு ப்ராப்ளம். ஒண்ணும் இல்லை, இப்போ நீங்க வண்டியை கொண்டு போய் ஏட்டினா ஆக்சிடென்ட், அது பெரிய ப்ராப்ளம். நீங்க கார்ல நார்மலா போயிட்டு இருப்பீங்க, ஃபைன் போட்டா, போலீஸ் ஃபைன் போட்டா அதுவும் ப்ராப்ளம் தானே. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலாம்.
எதிலும் கவனமா இருக்கணும். லாயரு சார்ந்த துறையில இருக்கிறவங்க இந்த நேரத்துல நிறைய அந்த லேண்ட் ஓரியன்ட் கேஸ் வரும் உங்களுக்கு. லாயரு, ஜட்ஜு, இந்த மாதிரி லாயருக்கு இதுல இருக்கிறவங்களுக்கு லேண்ட் ஓரியன்ட் கேஸ் வரும். அதனால அதனால உங்களுக்கு வந்து இந்த சார்ந்த விஷயத்த நீங்க தேடி போகும்போதுல நிறைய வருமா இன்கமும் நல்லாவும் இருக்கும். சரியா? இது இல்லாம வேற யாருக்கெல்லாம் நான் இந்த பீரியட்ல யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டா, ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து ராசியை பாக்குறனால காவல்துறை பயிற்சியாளர்களுக்கு நல்லா இருக்கும். பயிற்சி அதாவது ட்ரைனிங் பண்ணுவாங்கல்ல, ட்ரைனிங் போலீஸ் ஆஃபீஸரா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்கும். போலீஸ் ஸ்டாஃபா இருந்தா கூட நல்லா இருக்குமா தெரியல, ட்ரைனிங் போலீஸா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது எப்படின்னா தொட்டும் தொடாம பத்தும் படாம போவாங்க அவங்களுக்கு தான் இந்த மார்ச் மாசம் அற்புதமான மாசம். மற்றபடி எல்லாருக்கும் நான் நான் ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்கேன், நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு சொல்றவங்களுக்கு கவனமா போங்க. எதை பண்ணாலும் கவனமா செய்யுங்க. ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து நல்லவர் தான், நல்லதுதான் பண்ணுவாரு. ஆனா ராசி ஆறாம் இடத்துக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாதிப்பு. சோ எல்லாமே இருந்தாலும் இல்லாத ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு தன்மையை நிகழ்த்தி தரும். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த லவ் மேரேஜ் இப்ப நடக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழுல, ஏழாம் அதிபதி நீச்ச வக்ரம். சோ எதிர்பாலினத்தினால் ஒரு தலைகுனிவு, ஆனாலும் அது நிமிர்ந்து நிற்கும் தன்மை. லவ் மேரேஜ் பண்றேங்கிற பேர்ல பெத்தவங்களை எதிர்த்து சண்டை போட்டு இந்த நேரத்துல லவ் மேரேஜ் பண்றவங்களாம் இந்த இவங்க தான் தனுசு ராசி தான். ஏன்னா ராசிக்கு ஏழுல அஞ்சாம் அதிபதி வந்துருவாரு, நீச்ச வக்ரம் ஆயிடுறாரு ஏழாம் அதிபதி. ஸோ இந்த நேரத்துல இந்த மாதிரி நேரத்துல தான் உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கும். வீ வீட்டுக்கு எகென்ஸ்டா சண்டை போட்டு மேரேஜ் பண்றது, இல்லாட்டி மேரேஜே ஒரு பிரச்சனையா இருக்கும். பார்த்திருக்கீங்களா? ஜனனகால ஜாதகத்துல ஒரு சிலருக்கு ஜா கல்யாண வாழ்க்கைங்கிறதே ரொம்ப பிரச்சனையா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்துல நடக்கும். ஸோ எல்லாமே ஒரே மாதிரி யோசிக்க கூடாது. ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாதிப்பு, திருமண வாழ்க்கை எல்லாமே ஈஸியா கிடைச்சவங்களுக்குலாம் பாதிப்பு, எல்லாமே எனக்கு கிடைக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்களுக்குலாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள், உங்க நட்சத்திராதிபதி கேது பத்தாம் இடத்துல நீச்சம் பெற்ற புதனோட வீட்டுல இருக்காரு. நீச்ச வக்ரம் அடையவும் போறாரு. அப்படிங்கும் போது என்ன செய்யணும்? உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நாற்பது வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மூல நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப சிம்பிள். நாற்பது ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா வண்டி வாகனத்துல தனியா போக வேண்டாம், யாராவது ஒருத்தரை துணை கூப்பிட்டு போங்க. அது பக்கத்து தெருவா இருந்தாலும் கூட பரவாயில்ல. ஏன்னா நாலாம் இடத்துல தானே எல்லாமே சேரப்போகுது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவும் இல்லாம தொழில்ல கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். கூட்டாளிகளால ஏமாற்றம் ஏற்படும். தொழில் ஸ்தானத்துல நண்பர்கள் வந்து உங்க உனக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி உங்களை ஏமாத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. நீங்க வந்து எதிலும் எச்சரிக்கையா இப்ப இதை செய்யலாமா இப்ப இதை செய்யக்கூடாதா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு எதையும் செய்யுங்க.
அதே மாதிரி ம எதிர்பாலினம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நான் சொன்னேன்ல, மனைவியின் உடல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும், அது உங்களுக்கு தான். கணவனின் உடல்நிலை கவனமா இருக்க வேண்டியது உங்களுக்கு தான், பெண்கள் பார்த்துக்கிட்டு இருந்தா. அதனால இது ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி நின்ன வீட்டாதிபதியும் வக்ரம், உங்க ராசியாதிபதி நின்ன வீட்டாதிபதியும் வக்ரம். சோ எல்லாமே இருக்கிற மாதிரி இருந்து இல்லாம போற தன்மை, உதவி பண்ண உதவி பண்ண சூழ்நிலை இல்லாத மாதிரி உங்க சுற்றி இருக்கிற சூழ்நிலை அமையும். உங்க சுற்றத்தார்கள் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்கள் தான் உங்க நட்சத்திராதிபதி வக்ரம், உங்க ராசியாதிபதி வக்ரம் பெற்ற ஸ்தானத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? எல்லாமே நல்லா இருக்கும். யாருக்கு? இந்த நான் சொன்னேன்ல, லாயர் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு, டீச்சர் ஓரியன்டா இருந்த ட்ரைனிங் ஆபீசர்ஸா இருக்கிறவங்களுக்கு, பயிற்சியாளர்களா இருக்கிறவங்களுக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு பிடி மாஸ்டர்னா நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ட்ரெயின் பண்றீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப லாயரா இருக்கீங்க, சிவில் கேசஸ், அதாவது அந்த லேண்ட் ஓரியன்ட் கேசஸை நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க தான் அந்த மாதிரி ஃபீல்டுல இருக்கிறவங்க. அதே மாதிரி ட்ரைனிங் போலீஸ் போலீஸ் ஆஃபீஸர்ல ட்ரைனிங் ஆஃபீஸரா இருப்பீங்க, அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஏன்னா உங்க ராசியாதிபதியும் குரு, நட்சத்திராதிபதி அசுர குரு. அதனால நீங்க ஒரு டீச்சிங் லைன் இந்த மாதிரி ட்ரைனிங் ஆஃபீஸர்ஸா இருக்கும் போதுல உங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். அதுவும் ட்ரைனிங் டாக்டரா இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அது ஏன் ட்ரைனிங் டாக்டர்ஸ், அதாவது அவங்கெல்லாம் இப்ப ப்ராக்டிஸ்ல இருக்காங்க. ஸோ ப்ராக்டிஸ்ல வர்றது பாதிப்பா இருக்காது. எப்படி இந்த கேஸ் சால்வ் பண்ணணுங்கிறதெல்லாம் கத்துக்குவீங்க பூராட நட்சத்திரக்காரர்கள். இது மட்டும் தானா, வேற எதுவும் எனக்கு நெகட்டிவா நெகட்டிவா இருக்க மாதிரிதான் எல்லாம் வேணா. இவ்வளவு நேரம் தனுசு ராசிக்கு பாசிட்டிவ் நெகட்டிவா சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் பாசிட்டிவா சொல்றீங்க, பூராட நட்சத்திரத்துக்கு மட்டும் பாசிட்டிவா சொல்றீங்கன்னு கேட்டா கடன் சார்ந்த அமைப்புகள்ல கவனமா இருக்கணும். மனைவியின் உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். சரியா? இது ரெண்டு அமைப்பு மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும். கடன் எதுவும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுல கவனமா இருக்கணும். மனைவியின் உடல்நிலையில கவனமா இருக்கணும். ஆல்ரெடி இல்லாட்டி டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களா இருந்தா உங்களுக்கு இப்ப டைவர்ஸ் கிடைக்கும். இதை நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது. ஒரு ஜோசியரா எப்பவுமே ஒரு கல்யாணம் நடக்கும்போது அதுலயே ஃபுல்ஃபில்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நீங்க ஆனா ஒருவேளை ஆல்ரெடி டைவர்ஸ் ஆகிற கேஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காண்டி இதை சொல்றேன். டைவர்ஸ் ஆகிற கேஸ் இருந்தீங்கன்னா டைவர்ஸ் இப்ப கிடைக்கும், ரெண்டாவது மேரேஜ் நடக்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தான் வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு சொத்து பத்துகள் இருந்துச்சுன்னா அந்த சொத்து பத்துக்களால வில்லங்கங்கள் வரும். எல்லாத்தையும் முதல்ல கவனமா பாருங்க. கூட இருக்கிற யாரையும் நம்பாதீங்க. தாயாரோட உடல்நிலையும் தந்தையாரோட உடல்நிலையும் ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு உத்திராட நட்சத்திரக்காரர்களா இருந்தா தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். உங்களையும் பார்த்துக்கோங்க, உங்க தந்தையாரையும் பார்த்துக்கோங்க, உங்க தாயாரையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.